லைவ் அப்டேட்டு Soundharya எங்கள் பக்கம் வரக்கூடாது. ஏன்னா Soundharya எங்களை வந்து ப்ரோக்கிங் பண்ணுறாங்க, மார்க்கிங் பண்ணுறாங்க, பாடி லாங்குவேஜ் வந்து எங்கள்கிட்ட காமிக்கிறாங்க. அவங்க எங்கள் பக்கம் வந்தாங்க அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்க யூனிட்டியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு Sathya வந்து கதறு கதன்னு கதறி வச்சிருக்கான். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக நம்ம முதல் ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, அந்த கன்னடம் வந்து வந்துருச்சு. இப்போ Soundharya வந்து மேனேஜராக இருந்து தொழிலாளியாக போகல. அதில் தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு மக்களே. ஆக்சுவலாக வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், யார் போடுறது அப்படிங்கும்போது 3 பேர் வந்து இது பண்ணாங்க. Soundharya, அதுக்கப்புறம் விஷால், நம்ம முத்துக்குமரன். அந்த 3 பேர்த்தில் கடைசியில் வந்து Soundharyaன்னு முடிவு பண்ணிடுறாங்க. Bigg Boss வந்து கூப்பிட்றாரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட்லேருந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி Soundharya வந்து எங்களுக்கே ஒரு பிரச்சனையாக இருக்காங்க, அதனால அவங்க வந்து போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது வந்து என்னென்னா அப்படி தான் சொல்லி ஆகணும் இல்லையா, அதனால தான் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவங்க 2 பேர் இப்போ நிற்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ரஞ்சித் அவர்களும் Soundharya வந்து நிற்கிறாங்க. அப்போ Bigg Boss என்ன அறிவிப்பு கொடுக்குறா அப்படின்னா, இவங்க வந்து உங்கள் டீமுக்கு வர்றாங்க, அது வந்து உங்களுக்கு வந்து உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே தெரிவிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த பக்கம் மேனேஜர் சைடு வந்து ரஞ்சித் வர்றதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இங்கே தான் வந்து சம்பவம் நடக்குது. இந்த டீமில் இருக்க 7 பேருமே வந்து Soundharya வர்றதுக்கு எங்களுக்கு வந்து உடன்பாடே இல்லை, உடன்பாடே இல்லை அப்படின்னு சொல்லி கதறு கதன்னு கதறாங்க. லிட்ரலாக வந்து பயப்படுறாங்க Soundharya பார்த்து. Soundharya இந்த பக்கம் வந்தாங்கன்னா போச்சு, அவ்வளோதான், ஐயோ அப்படிங்கிற அளவு கதறு கதர்னு கதறாங்க. உடனே எல்லாரும் கை தூக்கிட்டாங்க, எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லைன்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அன்சிதா ஜெய் எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி Soundharya வந்து மேனேஜராகவே நல்லா தான் பண்ணா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் வேல தான் வந்து அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு உட்காந்தோடனே திருப்பி இந்த ரணவ் அப்படிங்கிற கேடு கேட்டவன் கை தூக்குறான், எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை Bigg Boss, எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை Bigg Boss, யார் யாருக்கெல்லாம் உடன்பாடு இல்லை சொல்லுங்கள் அப்படின்னோடனே உடனே 7 பேரும் கை தூக்கிறாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா Sathya அப்படிங்கிற ஒரு வளர்ந்தவர், அவரை எப்படி சொல்கிறது இல்லை, அறிவாளியா அந்த மாதிரி ஒருத்தவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி Soundharya வந்து எங்களை வந்து ப்ரோக்கிங் பண்ணுறாங்க, Soundharya எங்களை வந்து மார்க்கிங் பண்ணுறாங்க, அவங்க வந்து பாடி லாங்குவேஜ் வந்து காட்டுறாங்க, மேனேஜராக இருக்கும்போது தொழிலாளியை அவங்க வந்து கொடுமைப்படுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, மார்க்கிங் ப்ரோக்கிங்லாம் பண்ணுறாங்க. அவங்க எங்கள் டீமுக்கு வந்தாங்க அப்படின்னா எங்கள் நிம்மதி போயிடும், எங்கள் யூனிட்டியை வந்து குலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா லிட்டரலாக கதறு கதறு கதர்னு கதறானுங்க. Soundharyaவை பார்த்தே கதறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்த வாய்ப்பு போயிடுச்சு, அடுத்த வாய்ப்பில் வந்தானே ஆவாங்க, அப்போ என்னடா பண்ணுவீங்க, அப்போ உங்களுக்கு இருக்குடா சம்பவம் இருக்குது, இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, மேனேஜர் வந்துட்டு இவங்களை போட்டு வெளுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தரமான சம்பவம் இருக்குது. அதாவது ஒரு 4-3 ப்ரோமோவில் முத்துக்குமரன் வந்தனால முத்துக்குமரன் தான் கண்டென்ட் கொடுக்காரன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சவுண்டு ஃபார்முக்கு வந்துட்டாடா, திருப்பி என் மேலே தானே அந்த ஷோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல சம்பவம் நடக்க போகுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.